எல்லாருக்குமே வந்து சுதந்திர தினம் அப்படின்னா என்னைக்குன்னு கேட்டேன்னா உடனே வந்து சொல்லிடுவாங்க ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுப்பா அப்படின்னு. அதே மாதிரி குடியரசு தினம் எப்போன்னு கேட்டா அதுவுமே கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லிடுவாங்க ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ற மாதிரி. ஆனா குடியரசு தினம் எதுக்காக கொண்டாடுறாங்க, சுதந்திர தினம் எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு கேட்டா சுதந்திர தினத்துக்கு மட்டும்தான் காரணம் தெரியுமே ஒழிய குடியரசு தினம் எதற்காக கொண்டாடுறாங்க அப்படின்ற காரணம் யாருக்குமே தெரியாது. சோ அதை பத்தின வீடியோ தான் அந்த வீடியோ. அது மட்டும் கிடையாது, அப்படியே நம்ம குடியரசு தினம் கொண்டாடினாலும் அது ஏன் பர்டிகுலரா அந்த ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் கொண்டாடணும்னு சொல்றாங்களா, அது ஏன், அதற்கான காரணங்கள் தான் வந்து பார்க்க போறாங்க. உண்மையிலே வந்து ஒரு அரசியலமைப்பு புக்கு நம்மளுடைய சாசனங்கள் வந்து எழுதியிருக்கும். ஸோ அந்த சாசனத்துக்கான அந்த பப்ளிஷ் பண்ணாங்களா, ஸோ அதை தான் வந்து குடியரசு நாளை கொண்டாடணுமா, அப்படியே நம்ம அதை வந்து குடியரசு தினமா கொண்டாடணும், அந்த புக்கு எழுத வந்து ஏன் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து எழுத ஆரம்பிச்சாங்க. ஸோ இது மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. ஸோ அந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சுதந்திர தினம் எதுக்கு கொண்டாடுறாங்க, குடியரசு தினம் வந்து எதுக்கு கொண்டாடுறாங்க, அதை ஏன் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கொண்டாடுறாங்க, அது மாதிரியான எல்லா கேள்விக்குமான விடை இந்த ஃபுல் வீடியோ. ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முதல்ல வந்து சுதந்திர தினம். சுதந்திர தினம்ன்றது உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சு. அதுக்கு முந்தின நாள் வந்து பாகிஸ்தான் வந்து சுதந்திரம் அடைஞ்சு. ஸோ எல்லாமே வந்து மொத்தமா ஒரு இந்தியாவா தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து முஸ்லீம்கள்லாம் வந்து தனி நாடு கேட்டு தனியா வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான் வந்து வந்து அவங்க தனியா வந்து பிரிஞ்சு பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தனியா போயிட்டாங்க. இதுதான் வந்து சுதந்திரம். நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு மட்டும்தான் வந்து நம்ம வந்து அன்னைக்கு நாளை தான் வந்து நம்ம வந்து சுதந்திர தினமா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தினம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா அந்த குடியரசு தினம் அப்படின்னா என்னன்னா நம்மளுடைய அரசியல் அமைப்பு சாசனம் வெளியிட்ட நாள் தான் வந்து இந்த குடியரசு தினம். ஸோ இந்த அரசியல் அமைப்பு சாசனம் அப்படின்னா அது வந்து உடனே அந்த புக் வந்து கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையவே கிடையாது. சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ஒரு மூணு தடவை வந்து நம்மளுடைய இந்தியன்ல இருந்து நேரு இந்த மாதிரி நிறைய ஆட்கள்லாம் சேர்ந்து ஒரு டீமா போய் எங்களுக்கு வந்து இந்த புக்கு எழுதுறதுக்கான பர்மிஷன் கொடுங்க, ஏன்னா எங்களுக்கும் வந்து ஒரு அரசியலமைப்பு சாசனம் வேணும், எங்க நாட்டுக்குன்னு ஒண்ணு கிடையாது, ஸோ அது எழுதுறதுக்கான ஒரு அப்ரூவல் வேணும்னு சொல்லிட்டு மூணு முறை வந்து பிரிட்டிஷ் கிட்ட கேட்டிருக்காங்க. மூணு தடவையுமே வந்து பிரிட்டிஷ் வந்து நிராகரிச்சு தான் இருக்காங்க. லாஸ்டா நாலாவது தடவை தான் வந்து ஒரு மூணு கண்டிஷன்லாம் போட்டு சரி ஓகே நீங்க வந்து இந்த புக்கு எழுதுறதுக்கான ஒரு டீம் வந்து நீங்க செட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அந்த டீம் வந்து செட் பண்றாங்க. ஸோ மொத்தமா அந்த டீம்ல வந்து எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த முன்னூத்தி எண்பது பேர் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் கொண்ட ஒரு டீம் கிடைச்சிச்சு. இந்த டீமை வச்சு வந்து நம்ம வந்து அரசியலமைப்பு சாசனம் அப்படின்றக்கான அந்த சட்ட புத்தகத்தை வந்து எழுதிடலாம் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு வராங்க. ஸோ எதை வச்சு எழுதுற அப்படின்னு கேட்டேன்னா அவங்களுக்கு வந்து பேக்கப்புக்கு வந்து எதுவுமே இல்லை. ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேருமே வந்து வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று அங்க இருக்கிற அந்த அரசியலமைப்பு சாசனத்தை வந்து ரீட் பண்ணி ஸோ அதுல இருந்து அவங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே வந்து எடுத்து கேதர் பண்ணி கொண்டு வந்து ஸோ அதுல வந்து பல கரெக்ஷன்கள்லாம் நடந்து அதுக்கப்புறம் தான் வந்து இந்த புக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வந்து ஆரம்பத்துல வந்து இந்த புக்ல வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிட்டத்தட்ட கரெக்ஷன் வந்து அந்த புக்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் போய் இருபத்தி ரெண்டு குழுக்களா தனித்தனியா பிரிஞ்சு அதுக்கான எல்லா சட்டங்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வரைவு குழுவினுடைய தலைவரா வந்து அம்பேத்கர் இருந்திருக்காரு. ஸோ அவர் தான் வந்து இந்த திருத்தங்கள்லாம் பண்ணி இந்த ஃபைனலைஸ் பண்ணி இந்த புக் வந்து ரெடி ஆயிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா புக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாலும் அந்த புக்கினுடைய முதல் வாசிப்பு வந்து நடக்குது. ஸோ அந்த வாசிப்புல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு தவறுகளை வந்து சுட்டி காட்டப்படுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு தவறுகள் வந்து சரி செய்யப்பட்டு இப்போ வந்து ஒரு புக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வந்து புக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜனவரி இருபத்தி நாலுலேயே வந்து இந்த புக் எல்லாமே ரெடி ஆகி சைன் ஆகி பக்காவா ஆயிருச்சு. ஆனா வந்து இந்த புக் வந்து ஜனவரி இருபத்தாறு அன்னைக்கு தான் வந்து பப்ளிஷ் பண்ணி அன்னைக்கு தான் வந்து குடியரசு தினம் அப்படின்ற மாதிரியான ஒரு கொண்டாட்டங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனா ஏன் அந்த ஜனவரி இருபத்தாறு கொண்டு வந்தாங்க அப்படின்றக்கான ஒரு காரணம் இருக்குல்ல, ஸோ அதையும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஜனவரி இருபத்தி நாலே வந்து அந்த புக்கு ரெடி ஆயிடுச்சு தான். ஆனா இந்த சுதந்திரம் வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் கிடைச்சிச்சு. பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே வந்து பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி இருபத்தாறு அப்படின்ற நாளை வந்து பாத்தீங்கன்னா விடுதலை நாளா வந்து அவர் வந்து அன்னை அப்பயே வந்து சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஸோ எல்லா வருஷமுமே சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஜனவரி இருபத்தாறு அப்படின்றத வந்து மக்களாட்சி விடுதலை நாள் அப்படின்ற மாதிரியே வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு வந்து எல்லா மக்களையுமே வந்து சொல்லிட்டே இருந்திருக்காரு. ஸோ அதற்கு மரியாதை கொடுக்க கொடுக்கணும் அப்படின்ற ஒரே பொருட்டு தான் வந்து இந்த ஜனவரி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த புக்கை வந்து ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு வந்து குடியரசு தினமா கொண்டாடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து நேரு வந்து வெளியிட்டாரு. இதுதான் வந்து உண்மை. நேரு வந்து மகாத்மா காந்தி கொண்டு வந்த அந்த மக்களாட்சி அந்த விடுதலை நாள் இருக்குல்ல, அந்த நாளுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஸோ அதுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து இந்த ஜனவரி இருபத்தாறாம் தேதி வந்து அந்த குடியரசு தினமா வந்து அறிவிச்சாங்க. சரி, ஓகேப்பா, இந்த குடியரசு அன்னைக்கு என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ராஜ்பாத்ல இருந்து செங்கோட்டை வரைக்கும் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மார்ச் வந்து நடக்கும். இது வந்து எல்லா குடியரசு தின விழாவில வந்து நீங்க வந்து பாப்பீங்க. முப்படைகள் சூழ பயங்கரமான ஒரு மார்ச் வந்து நடக்கும். இதை காண்றதுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அன்னைக்கு வந்து அந்த டெல்லியில வந்து அந்த இடத்துல வந்து கூடியிருப்பாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா பணியாற்றிய அந்த ராணுவ வீரர்களா இருக்குல்ல, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கீர்த்தி சக்கரா, அசோக சக்கரா அந்த மாதிரியான விருதுகள்லாம் வ- வழங்கி அவங்கள வந்து மிகவுமே வந்து சிறப்பா வந்து சிறப்பிப்பாங்க. இது ஃபுல்லா என்னைக்கு நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா குடியரசு தினத்தன்னைக்கு தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். குடியரசு தினத்தன்னைக்கு யாருப்பா வந்து கொடியேத்துவா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா செங்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்கினுடைய பாதுகாவலர், அதாவது அந்த அரசியலமைப்பு புத்தகர்கள் அதனுடைய பாதுகாவலர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ இந்த குடியரசுத் தலைவரை தான் போய் அந்த குடியரசு தினத்தன்னைக்கு வந்து செங்க போய் வந்து கொடியெல்லாம் ஏற்றி வந்து மரியாதை செலுத்துவாங்க. ஸோ அதே நேரத்துல இங்க யாருப்பா கொடியேத்துவா மாநிலங்கள்ல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆளுநர் தான் வந்து கொடியேத்திட்டு இருப்பாரு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கெல்லாம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தினமா இருந்தாலும் சரி, சுதந்திர தினமா இருந்தாலும் சரி, எல்லா நாளைக்குமே வந்து அங்க குடியரசுத் தலைவர், அங்க இங்க வந்து ஆளுநர், இவங்கெல்லாம் வந்து குடியேற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கலைஞர் பீரியட்ல தான் வந்து கலைஞர் வந்து இந்த மாதிரி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அந்தந்த முதலமைச்சர்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தமா வந்து இந்த மாதிரி ஒரு வலியுறுத்துறாரு. அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர்களே வந்து இந்த மாதிரி சுதந்திர தினத்தன்னைக்கு நாங்களே வந்து இங்க வந்து கொடியேற்றிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வலியுறுத்தலை வந்து இந்திரா காந்தி அவர்களை வச்சு ஸோ அது அதையும் வந்து அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. ஸோ அதுக்கு அதன் அடிப்படையில தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சென்னையில வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து ஏத்துவாங்க. அதே மாதிரி அங்க நீங்க வந்து டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா யார் ஏற்றுவாங்கன்னா பிரதமர் வந்து ஏற்றுவாங்க. ஸோ சுதந்திர தினத்தன்னைக்கு யார் ஏற்றுவாங்கன்னா இங்க அங்க பிரதமர், இங்க வந்து முதலமைச்சர். அதே மாதிரி குடியரசு தினத்தன்னைக்கு யார் ஏற்றுவாங்கன்னா அங்க குடியரசுத் தலைவர், இங்க வந்து ஆளுநர். ஸோ இந்த விஷயம் வந்து கரெக்டா வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுதந்திரத்தை போராட்டத்துக்கு போராடிய எல்லா தலைவர்களை பற்றியும் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி குடியரசு தினத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு சாசனம் புத்தகம் எழுதுறதுக்கு யார் யார் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்களோ ஸோ அவங்கள பற்றியான உணர்வுபூர்வமான பேச்சுக்கள்லாம் வந்து அன்னைக்கு இருக்கும். ஏன்னா அந்த புக்கு எழுதப்பட்டதுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு கதை இருக்குது, அவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. உங்களுக்கு வந்து அது வந்து டோட்டலாக தெரியணும் அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கமெண்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்க. ஒரு கதை மாதிரி சொல்லியிருப்பேன். அந்த புக்கு எழுத ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் வந்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். ஏன்னா முத முதல்ல ஒரு புக்கு ரெடி பண்றதுக்கு வந்து அறுபத்தி நாலு லட்சம் செலவானதுச்சுன்னா அது வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சாசன புக்கு தான். அது வந்து பாத்தீங்கன்னா அதாவது மொத்த வேர்ல்ட்லேயே வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சாசனம் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட தான். ஸோ அந்த பெருமையெல்லாம் வந்து நம்மளுக்கு இருக்கு. ஆனால் இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அம்பேத்கர் தான் எழுதினாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அம்பேத்கர் தான் எழுத அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிர்ணய சபை அமைச்சாங்களா அதனுடைய வரைவு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருந்தாங்க. ஸோ அதனுடைய தலைவராக தான் அம்பேத்கர் இருந்தார். அந்த புக்கை வந்து கையாலலாம் அவர் எழுதல. அது எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேம் பிஹாரி அப்படின்றது தான் கையால எழுதினாரு. ஸோ எல்லா அரசியல் சாசனத்தினுடைய எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரேம் பிஹாரி அவருடைய பேர் வந்து கீழே எல்லா இடத்துலையுமே வந்து இடம்பெற்று. ஸோ இப்போ இதன் மூலியமா வந்து உங்களுக்கு சுதந்திர தினம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், குடியரசு தினம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், குடியரசு தினத்தன்னைக்கு யார் யார் கொடியேற்றுவா, அதே மாதிரி சுதந்திர தினத்தன்னைக்கு யார் யார் கொடியேற்றுவா, அன்னைக்கு என்னென்னலாம் நடக்கும், எதை பற்றிலாம் பேசுவாங்க அப்படின்ற மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அது மட்டும் கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரே ஆள் தான் கொடியேற்றிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கலைஞர் அவர்களினுடைய மூலமாக தான் வந்து இங்க வந்து நாங்க ஏத்திக்கிறோம், நீங்க வந்து அங்க பிரதமர் ஏத்திக்கிட்டோம், இங்க முதலமைச்சர் ஏத்திக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானமும் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதுதான் வந்து நான் சொல்ல வந்த விஷயம். ஏன்னா நம்ம வந்து சுதந்திர தினம் கொண்டாடுறோம், குடியரசு தினம் கொண்டாடுறோம், அதெல்லாம் ரைட்டு தான். ஆனா எதற்காக கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கலாம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாடணும் அப்படின்றக்காண்டி தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. முடியா முடிஞ்சா இந்த குடியரசு தினம் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தெரியாம இருக்காங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து சொல்லுங்க, உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து சொல்லுங்க, இதனால தான் நம்ம வந்து குடியரசு தினம் கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. ஸோ இதுதான் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து நீங்க வந்து எடுத்து சொல்லணும். உண்மையிலே சும்மா நம்ம வந்து போய் கொடியேற்றணும் முட்டாய் கொடுத்தோம் அப்படின்றது இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க சொல்லணும். இதனாலதான் இப்ப குடியரசு தினம் கொண்டாடுறோம், இதனாலதான் வந்து சுதந்திர தினம் கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே அவங்க சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.